ஐப்பசி பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள சிவாலயங்களில் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. மதுரை பால் சுனை கண்ட சிவபெருமான் தக்கோயிலில் அன்ன பிரதேசம் அன்னாபிஷேகம் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக பஞ்சலிங்கம் முன்பு புனித நீர்க்குடங்கள் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றதன் தொடர்ச்சியாக நூற்றி எட்டு மூலிகைகள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டது. ஆண்டிப்பட்டி அருகே மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு அன்னாபிஷேகம் நடத்தி முடிக்கப்பட்ட நிலையில் சிவனுக்கு படைக்கப்பட்ட அன்னம் பூஜையின் முடிவில் வைகை ஆற்றில் கரைக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் வைகை ஆற்றில் பூ தூவி சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோல் வேதாரண்யம் அடுத்த மறைஞாய நல்லூர் மேல் மறைக்காடர் கோவில் சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. அன்னம் காய்கறிகளால் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் சுவாமிக்கு சாத்தப்பட்ட அன்னத்தில் ஒரு பகுதி கோவில் தீர்த்த குளத்திலும் வேதாரண்யம் சல்லதி கடலிலும் கரைக்கப்பட்டது. கும்பகோணம் மகாமக குளத்தின் நான்கு கரைகளிலும் உள்ள பிரம்ம தீர்த்தேஸ்வரர், பைரவேஷ் பைரவேஸ்வரர், அகஸ்தீஸ்வரர், கோணேஸ்வரர், தினேஸ்வரர் உள்ளிட்ட பதினாறு சிவாலயங்களுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு அன்னாபிஷேகம் செய்யப்பட்டது. இதனை ஏராளமான பக்தர்கள் கண்டு தரிசனம் செய்தனர். ஐப்பசி பௌர்ணமியை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற தஞ்சாவூர் பெரிய கோவிலில் பெருவுடையாருக்கு ஆயிரம் கிலோ அன்னத்தால் அன்னாபிஷேகமும் ஐநூறு கிலோ காய்கறிகள் மற்றும் நூற்று ஐம்பது கிலோ பழங்களால் சிறப்பு அலங்காரமும் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமியை தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.